அழகா வட்டின மீனை வந்து
பாறை கொடுவா.
ஓரா மீன் அது.
இது ஒரு
ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. சரியான மழையாக இருக்குது எங்கள்கிட்ட கிளிநொச்சியில். அதாவது நாங்கள் அந்த இரண்டமோட குளத்துக்கு வந்து நாங்கள் மீன் வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளிநொச்சி டவுனில் இருந்து இந்த ஏனியன் ரோடில் வந்து பாருங்க, இதில் வந்து சின்ன ஒரு குட்டி ஒரு மீன் கடை இருக்குது. நிறைய நாள் வந்து இந்த மீன் கடை பார்த்து அப்போ நாங்கள் இன்றைக்கு என்னென்ன வகையான மீன் இருக்குது, என்ன விலை போகுது, எவ்வளோ மக்கள் வரினம், அப்படியே வந்து இந்த கடையை சுற்றி பார்க்கலாம். முக்கியமாக ஊரில் வந்து எங்கள் சேனலுக்கு முதல் யாராவது வந்தீங்கன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே கிளிநொச்சி டவுனில் இருந்து நாங்கள் அந்த இரணைமடு குளத்துக்கு போகிற சந்திக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த மீன் கடை இருக்குது பாருங்க. வந்தால் இந்த மழை நேரத்தில் வந்து என்னென்ன வகையான மீன் கண்டு பாருங்க. அப்படியே கதைப்போமா, நல்லா இருக்கும் பார்க்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்னென்ன மீன் இருக்குது உங்கள்கிட்ட? என்ன மாதிரி இப்போ போகுது? அப்போ
மீன் இப்போ இதில் பாறை இருக்குது, கும்பலா இருக்குது, ஓரா இருக்குது, திரளி இருக்குது.
எல்லாம் இருக்குது. ஆஹா, மீன் இப்போ நான் வெளியோ மலிவா போகுது? அப்போ கொஞ்சம் வெளியாக போகுது.
இப்போ கொஞ்சம் பிரியா இருக்குது, கொஞ்சம் பிரியா மழை என்றபடியாக கொஞ்சம் பிரியா இருக்குது.
ஆ, மழையண்டாலும் கொஞ்சம் வந்து வெளியாக போகுது.
கட்டுப்பாடாக ஒவ்வொரு விலை போகும்.
ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஒரு விலை போகும் வேணா போகும். ரைட், ஓகேயா. இப்போ என்னென்ன மீன் இருக்கு உங்கள்கிட்ட? இது என்ன?
நண்டு இருக்குது.
இது ஜப்பானா? இது என்ன? இது
இது வந்து பதனம் பண்ணுறது பெரிய மீன், ஆறு கிலோ மீன் பட்டி வச்சுருக்கோம்.
மதனம் மதனம் மதனம்.
மதனம் மதனம் அது பெரிய மீன்.
ஆ ஓகேயா. எங்கே போகுது இது?
அது கிலோ எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா.
கிலோ நூறுரூவா போகுது. Okay right.
இதனால பாறை கிலோ ஆயிரத்தி இருநூறுவா போகுது. பாறை இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா பாறை போகுது.
பாறை பாறை கரண்ட்.
ஏன்னா இது இப்போ போகுது. எங்கேருந்து மீன் அடுப்பீங்க வந்து எல்லாம் வந்து?
நாங்கள் வந்து பூனேரி பள்ளிக்கூடம் வந்து கொண்டு வந்தாங்க.
பூநகரியிலேருந்து கொண்டாடுறது.
பள்ளிக்கூடம்
இந்த கடை வந்து எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
நாங்கள் மூணு மணிக்கு திறப்போம். நேரம் இரவு ஒம்பது மணி நிற்போம்.
மூணு மணிக்கு திறந்து ஒன்பது மணி மட்டும் திறப்பீங்க.
ம் ஆ
வெளியை தவிர்த்து அடிக்கு
பள்ளியும் சில திறக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாள் பள்ளி போட்டுறாங்க. மழை இந்த போட்டுறாங்க.
ஆ வெளியில் வந்து இப்போ பூட்டு மலையாண்டால இல்லாட்டி வள்ளியும் திறப்பு தான்.
ஓ பள்ளியும் திறப்புனாங்க.
Right right okay okay okay. ஆ நண்டுலாம் வந்து என்ன மாதிரி
நண்டு கிலோ எழுநூறுவா.
கிலோ எழுநூறுவா போகுதா?
ஆ கிலோ எழுநூறுவா.
இது என்ன நண்டுண்ணா இது?
இது குரோக்கா நண்டு. இது மற்ற நீலக்கால் நண்டு சின்ன மற்ற முடிஞ்சுது.
நீலகாய் நண்டா முடிஞ்சுது.
ஓ
ஓகே. எப்படி மக்கள் அப்படி வெளியே இந்த கடைக்கு?
ஓ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வந்து
பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே ஓகே. நீங்கள் சொந்த இடம் தாங்க இங்கேயா கிலோஜியா?
ஆ இஞ்சானோ பா பாறை தரலாம்.
Right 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 okay okay okay. அப்படின்னா இது என்ன கனவா? இது என்ன இது?
இந்த தலை இந்த மீன் தலை.
ஆ இந்த மீனை தலை வந்து அப்படின்னா okay right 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 right. இந்த பாருங்க கடையை பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஓரால இது என்னது?
ஓரா ஓரா மீன்.
ஓரா மீன் என்னது?
இது ஓரா.
ஓரா ரைட். நல்லா இருக்கா மீன்? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ஜப்பானா? இது கருந்திரளி.
இது கருந்திரளி. ஓ இது கும்பலா
கருந்திரளி என்ன? கருந்திரளி. எது கும்பலா? கும்பலா அப்படி. Okay okay right. கும்பலா மீன்கள். மற்றது வேறு திரளி என்னது?
திரளி. ஓ இது திரளி, நடுவா திரளி.
சின்ன திரளி மீன். திரளி
ம் இது கொய்.
பொய்யா இது?
இது கொய்.
ரைட்டு பொய் தானே. பார்க்க வரினம் போலக்கு குழப்பம் நம்பருங்க வாரம். ஆக மீன் வாங்க வரினம்.
இங்கே பாருங்க, ஆட்கள் வரினா கொஞ்சம் போனால் பிறகு நாங்கள் படியாக பார்ப்போமா, கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நல்ல பெரிய சுறாலாம் இருக்கு போலையா?
வாங்க வருவீங்க, வாங்க. யூடியூப்ல வருவீங்க, வாங்க.
அப்படியா? பாய்பில் அண்ணா போகிறார், அண்ணா போகிறார், அண்ணா வருவாரா? ஓகே ஓகே, போயிட்டு வருவாரா? Okay okay right. இது என்ன மணலை?
இது மணலையா?
மணலை மீன்
மணல் எல்லாம் மலை தான். கிலோ அறநூறுவா.
கிலோ அறநூறுவா. ஓகே ஓகே,
ஒட்டியா கிலோ அஞ்சூறுவா, ஒட்டி அஞ்சூறுவா ஒரு கிலோ.
அப்படி போகணும். இது என்ன சின்ன ஒரு இதில் அப்படி வச்சுக்கிறீங்க?
இது சுவாப்பா கிடக்கு, எல்லாம் கலவனா கிடக்கு.
எல்லாம் கலந்து அப்படியே அப்படி கலந்து கொடுக்குறது.
ஆ ஆ ஆ
Right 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 okay. அப்போ எத்தனை பேர் வந்து வேலை செய்யணும் உங்களோட கடையில்?
நாங்கள் மூணு பேர் நிற்கிறோம் நாங்கள்.
மூணு பேர்.
ஓ
மூணு பேரும் என்ன சொந்தமாக நடிக்கு ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸா? ஆ ஃப்ரெண்ட்ஸ் பேண்ட் அப்படி. Okay okay. அங்கால ஒரு ஐயா வந்து மீன் பட்டுறாரு, வேகமாக அவரையும் பார்ப்போமா? அதில் ஆர்வமாக வளர காய்ச்ச வர வீதியில் வரப்போறேன்னு சொல்லி அதில் பார்ப்போம். ஓகே, அடுத்து இங்கால பார்த்தீங்கன்னா இது என்ன மீன் என்னது?
அது செங்கனி.
சங்கனியா? ரைட் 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 ரைட், சங்கனி. என்ன இதுக்கு பேர் என்னது?
அது கலரு.
ஆ சாரி, இது இது அந்த திரும்பி நின்றால எனக்கு அந்த தெரியல, அந்த மீசை வந்து தெரியல, கிளு ரெண்டு.
ஆ கலர். ஆ கலரு
ஓகே ஓகே. அப்போ உங்கள்கிட்ட வந்து எங்கள்கிட்ட யாழ்ப்பாணா மீன் ஒன்று மாதிரி இல்லையோ?
வரது
எல்லாம் மாறுது. என்னென்ன நாளில் கூட வரும் அப்படி?
அது ஒரு மாறுறது. இப்போ இந்த மலைன்ற வடியாண்ட கொஞ்சம் பிரச்சனை, மற்ற இல்லாட்டி கலந்து வரோம்.
ஆ அப்படி ஏன்னா அந்த மாதிரி. Right right right. நாங்களும் வந்து மலைக்கு மாடுபட போட்டோம்.
ஆஹா
ஜப்பான் மீன் வாங்க வந்து நாங்கள் அங்கிருந்து சிலாப்பி கட்டில் வாங்கலாம்னு வந்து நாங்கள்.
ஆ
அப்போ மலைக்கு அப்படி வேற என்ன டீஷர்ட்லாம் ஃபுல்லாக அப்படியே நிறைஞ்சே போச்சு.
கொஞ்சம் குறைவுண்டைக்கு
என்ன செய்யறது, மேக்கிங் ஒன்றையில் அப்படியே வந்து நாங்கள். ஓகே, இங்கெல்லாம் அப்போ எடுப்போமா? அப்படியா? நாங்கள் மீன் பட்டி நம்ம இங்கால மழை என்றாலும் சரியா குறைவாக்க என்ன?
குறைவு. நாளைக்கு நாளைக்கு தான் நல்ல மீன்கள் வரும்.
ஓ நல்ல மீன்.
வாங்க.
ரைட். அப்போ ஐயாவை யாருக்கு வீட்டுக்கு வெட்டுறீங்களா இன்னைக்கு? ஆ வெட்டி நீங்கள் அடுக்கி வைக்கிறீங்களா? இப்போ
ஓ வட்டி வட்டி விற்கிறேன் கடைக்கு ஆக்களுக்கு
கடைக்கு கொடுக்குறது வீட்டு சாப்பாடு கடை.
ஆ கடைக்கு கொடுக்குறதுக்கு.
கடைக்கு கொடுக்குறது. மற்ற கஸ்டமர் வந்தால் வட்டி மீன் தான் கொடுக்க வேண்டும்.
ஆ நீங்கள் இப்போ கடைக்கு தேவைனாலும் கொடுப்பீங்கண்ணா?
ஓ
ஓட பண்ணினாலும் கொண்டு வந்து கொடுப்பீங்க.
Okay.
O, உங்களுக்கு பத்து கிலோ வேணுமெண்டா நாங்கள் வட்டி கழுவி தருவோம்.
Okay okay okay. ஆ right. ஆ பத்து கிலோ தேவையினால் படியாக வெட்டுவீங்க.
ஓ ஓ உங்களுக்கு மீனை சொன்னீங்கன்னா
வட்டி கடையெல்லாம் தருவோம், வட்டு காசுலாம் ஃப்ரீ.
ரைட்டு.
வட்டி காசு வட்டி காசெல்லாம் ஃப்ரீ.
ஆ Right right right. இப்போ நீங்கள் என்ன மீன் வெட்டுறீங்க? அது
அது செங்கனி செங்கனி செங்கனி
இப்போ நாங்கள் கடைக்கு வட்டி இல்லை
செங்கனி என்ன?
மதனம் போவோம்.
மதனம்.
சின்ன
மதனம்.
ஓ,
சின்ன
ஓகே ஓகே ஓகே.
இது திரளி.
திரளியோ? இப்போ பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தில் திரளியல், விள மீன்கள், அந்த மீன்கள் வந்து கூட மாற்றுறது கூட அஞ்சால.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே.
பத்திய மீன் தானே இது?
ஓ ஓ மத்திய மீன்கள்.
பத்தியம் பத்தியத்துக்கு
ஆமாம் அப்படியோ. அடுக்கி நீட்டாக வைக்கணும் பார்த்தீங்களா? ஓகே. என்ன கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைஞ்சால்
போகும். மழைன்னா கொஞ்சம் கஷ்டம்.
அதான் அதான். அப்போ ஐயா பயந்தாரா நீங்கள்?
நான் வந்து நெல்லியடி.
நெல்லியடியோ? எங்கே ஒரு பருத்துறா நீங்களா?
ஓ, நவண்டியில்.
இப்போ நவண்டிலா?
ஓ ஆ
நாங்கள் பருத்துற.
அப்போ அப்போ இருக்கிறதப்ப இங்கே அப்போ இல்லாட்டி அங்கேருந்து போயிட்டு வரதோ?
ஆ இல்லை, நான் முதலாளி வீடுலாம் இருக்கிறேன். எங்களோட வீட்டுக்காரெல்லாம் கனடாவில் இருக்கணும். ஆ ஆ ஓ
கனடாவில் ஃபேமிலியெல்லாம் கனடா இல்லை, ஃபேமிலி ஃபுல்லாக கனடா இல்லையா? ஆ, அப்போ நீங்கள் இங்கே வந்து ஹெல்ப்புக்கு சும்மா வேலை செய்கிறீங்க.
ஆ கிட்ட ரெண்டு மாதத்தில் போயிடும்.
ஓகே ஓகே ஓகே. போயிட்டீங்களப்பா?
ஆ
ஆ, அங்கே போயிட்டு போயிட்டு வரோம் நீங்களப்ப.
இல்லை இல்லை போய்
அப்போ அப்படியா? அப்போ உங்களோட ஃபேமிலியாக பார்ப்பீனாமா?
ஆ ஓ ஓ நான் வேற சொல்லுவேன்.
உங்களோட ஃபேமிலியாக பார்ப்பீனா? Okay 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 right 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 right.
ah
அப்போ அவைகளுக்கு சிக்கல் இல்லையோ வீடியோவில் நீங்கள் வாரது?
ஆ
நீங்கள் வீடியோவில் வாரது அவைகளுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நாங்கள் யூடியூப் எடுத்து போட்டால் எல்லாரும் பார்ப்பினோம்.
ஓ வாழ்க்கை இல்லை இல்லை.
Okay okay right right right. என்ன சில பேருக்கு பிடிக்கும், சில குடும்பத்துக்கு பிடிக்காது.
ஆ இல்லை, அது பிரச்சனை.
பிறகு என்னென்ன எடுத்து போனீங்கன்னு கேட்பினோம். அதான்.
வெளிநாட்டிலேயே போய் என்ன வேலை செய்யணும்?
ஆ சரியா. என்ன நிலைங்களே என்ன நீங்கள்?
ஆ வெளிநாட்டில் போயும் என்ன வேலை செய்கிறேன்னு இல்லை தானே, எதுனாலும் செய்யத்தானே வேணும்.
ஆ ஆ சரியா. எல்லாம் சரிதான் பண்ண வேணா.
அப்போ இது நான் வந்து நகை வியாபாரி.
நகை வியாபாரி. ஆ, நீங்கள்
ஆ நகை வியாபாரி, நகை வேலை தான் செய்கிறது. ரெடிமேட் ரெடிமேட் போட்டு கொடுக்குறது.
உண்மையாவா? ஆஹா,
அப்படி செய்தேன்னா இந்த கிணத்துல கொஞ்சம் ஏமாற்றப்பட்டு போயிட்டேன். செக் தந்து செக்கை வண்டி ஏமாந்துட்டேன்.
அப்படியா?
அதில் அதுக்கு பிறகு இப்படி ஒரு கடையாக தெரிஞ்சு வேணும் ஓடுவோன்னு எல்லாம் செய்வேன்.
டிரைவிங் செய்வீங்கள்?
கொழும்புக்கு போய் வர்றது, அப்புறம் முதலாளியோட வந்து நிற்கிறேன்.
ஆ right right okay okay.
பிரச்சனை இல்லை, வீட்டை தாங்கிற கொள்வது எல்லாம்.
ஆ, போயிட்டு வர்றது அப்படி. அப்போ அண்ணாஜி நீங்கள்?
நான் கேட்கிறேன்
ஆ, நீங்கள் வேலை செய்கிறதா? நீங்கள் எந்த ஊரா?
கேட்கிறேன்.
வைக்கிறா வேலை. சரி, வேலை செய்யுங்க. Okay right. பார்த்தீங்களா? வேறுங்க திருப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன்னா சிக்கல் இல்லை.
முதலாளி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆ ஒரு சோழியம் இல்லை.
ஓகே. ஆ, முன்னாடி பார்க்க தெரியுது அப்படி.
அது எங்களுக்கு
ஏன்னா நான் கேட்ட உடனே வீடியோ எடுக்க ஓமன்ட்டாரு. சில பேர் வீடியோ எடுக்க ஓமன் சொல்ல மாட்டோம் அப்படி. ரைட். பார்த்தீங்களா? என்னன்னால்
சம்பளத்துக்காக சம்பளத்துக்காக நாங்கள் அப்படி இல்லை. அவர் ஒரு நல்ல மனத்துக்காக ரெண்டு பேரும் செய்யணும்.
நல்ல மனசுக்காண்டி அப்படி. Okay okay okay, super super. பார்த்தீங்களா?
அவர் தாரதை பண்ணி கொள்கிற வழியும் மற்றபடி சம்பளம் வண்டி இல்லை.
ஆ, சம்பளம் ஒன்றும் இல்லை. நான் அப்படி மழை முடிஞ்சிச்சுனாலும் கொஞ்சம் மீன் கணக்கை வச்சு அடுக்கி விட நிறைய பேர் வரிக்கணும் அப்படி.
ஆ
என்ன பாருங்க வடியாக இருக்கும் அப்படி.
இவரும் அப்படி தான், நானும் அப்படி தான்.
ஓகே ஓகே.
இந்த என்ன தம்பி
அப்போ பெரும்பாலும் வந்து உங்கள்கிட்ட என்ன மீன் வந்து விலை கூட போகிறது, இங்கே என்ன மீன் விலை குறையா போகணும்? ஒரு நாலு இல்லாமல்
ம் கூடுதலாக பாறை பாறை வந்து விலையாண்டா ஆயிரத்தி இரநூறுவா அப்படி போகும்.
வேறு அதெல்லாம் அப்படி போகும். வேணா ஆ, சுறா மீன் மாதிரி இல்லை, சுறா வேண்டும், சுறா மாறுது.
மலிவுண்டா எண்ணூறுரூவா அப்படி கிலோ போகும். சுறா பாறை ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ரூபா போகும்.
ஆ, அப்படி போகும். வேணா right right okay okay okay. அந்த மாதிரி சும்மா அப்படி பார்க்குறோங்களா? வடிவால் அடிக்க வச்சுக்கிறீங்க. பார்த்தீங்களா? சின்ன ஒரு கடை உண்டு. மீன் இருக்கா பார்ப்போமா? பார்ப்போம். இதுக்கு என்ன மீன் இருக்கு?
இதுக்கு பாறை அழகு.
ஆ பாரு.
ம்
ரைட்டு ரைட்டு.
பாறை கொடுவா தான் கொடுவா.
கொடுவா. இதான் அந்த கொடுவா மீன். பாப்போம் பாப்போம். இது என்ன விலை போகும்? நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா அந்த மீன்?
ஓ கொடுவா இது ஆயிரத்தி இருநூறு கிலோ
ஆயிரத்தி நூறுரூவா. இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா என்ன? Right right okay okay. ஆ, இது வைக்க போகிறீங்களா? ஆ, அங்கெல்லாம் நான் வைக்க போகிறாராம். ஆ, முதல்ல பார்த்த இடத்துல கொடுவா.
கொடுவா.
நல்ல மீன்.
ஓகே, நல்ல மீன் என்ன அது?
ரைட். இப்போ நண்டு இறாலாம் வந்து இறால் கொஞ்சம் குறைவாக இருக்குது தானே?
இதுக்கு ஒட்டி ஓரா கிடக்கு.
ஒட்டி குறையாக இருக்குது.
ஒட்டி ஓரா.
அதான் மழை பெய்யுது.
அங்கே பாருங்க, வா பார். Okay right.
ராஜேந்திரன் வந்து பாருங்க, அதுக்கு கும்பலா இருக்கிறாங்க.
ஆ ஓகே. ஆட்கள் வந்தால் பாருங்க வார்.
பரவாயில்ல, நான் ஏதோ படிச்சீங்களா?
நீங்கள் போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஏய் வெள்ளங்க அந்த வயசு விடுவாங்க.
கஸ்டமர் வந்துட்டீங்கன்னா இந்த பாருங்க,
இல்லை தானே. சரி சரி, வாங்கி போங்க. நல்லா ஓட வந்து நிப்பாட்டினாங்க.
வியாபாரம் வந்து செய்கிறதுக்கு ஆட்கள் பார்த்துட்டு வந்துட்டு போயினோம்.
என்ன
நாங்கள் அப்படி இருந்ததா பின்னால் பாருங்க, மழை பெஞ்சு தண்ணி வந்து அப்படி இந்த வாய்க்காலால் வருதுண்டு. மீன் கடை மட்டும் பார்க்காமல் அப்படி இந்த இடங்களையும் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கா.
ரெண்டு கலரா
இரணைமடு குளமே பாய் தண்டைகளை எங்கால பக்கம் வாய்க்காலால் தண்ணி ஓடுறது பெரிய விஷயம் இல்லை.
நீங்க நொத்தா மாறுங்க. நான் எனக்கு தெரியும். இங்க வந்தா ரெண்டு ரெண்டு.
Okay right. பார்த்தீங்கன்னா இப்போ மடிவா வந்து இப்போ அந்த அண்ணனை கடையை பார்த்தாச்சு. பரவாயில்ல, அவ்வளோத்துக்கு குறை வேண்டிய மீன் ஓகே இருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் எடுத்து வச்சிங்களே பெரிய மீனாங்க உள்ள இந்த பெரிய மீன் குழந்தைகள். ஆ இதான் என்ன என்ன பாருங்க, அதான் அந்த கொடுவா மீன் திருப்பம் காட்டுறேண்ணா.
இது பெருசு வரும். மூளை ரொட்டியில் பத்து கிலோ பாருங்க.
ஒரு அடி கிலோ வருமா?
ம் நம்ம மல்லாடை வாங்க.
அப்படி ஓகே ஓகே ஓகே. ஆ வெளிநாட்டுக்கு போகிறது எல்லாம் வந்து right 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 right.
எல்லாம் மீனும் மீனும் வெட்டி தான் கொடுக்குறோம் நாங்கள் ஃப்ரீ.
எல்லா மீனும் பட்டி நீட்டாக கொடுப்பீங்க. அப்படி ஓகே ஓகே.
காசு பண்ணுறேன் இல்லை, வெட்டு காசு எல்லாம் ஃப்ரீயாக தான்.
ஒட்டு காசு வாங்குறீல்ல. சரி அப்போ ஓகேண்ணா. அப்போ என்ன நாள் இவ்வளோ அப்போ சும்மா நாங்கள் அப்படி பார்த்துட்டு அப்படி எடுத்து போடணும் வந்தது.
ஓ பாய்,
கண்டிப்பாக அப்போ இந்த ஊர் மக்கள் பாக்கிக்கலாம் கொஞ்சம்
நீங்கள் வாங்க. நாங்கள் நாலு நாள் வந்தீங்கன்னா நாலு பெரிய மீன் வேலையில் இருக்கும். நீங்கள் படம் பிடிச்சி போடலாம் முடியும்.
பெரிய மீன் வருமா? நான் அப்படி வருமா? அப்படியா? சரி ஓகே. அது நல்ல பேருங்க வந்தா இது வந்து
இதெல்லாம் நாங்கள் வெட்டி கழுவி கொடுக்குறோம்
ஆ வருமா?
கடையில்.
ஓ
துப்புரவான
ஓ நீட்டாக இருக்கு, க்ளீனாக இருக்குது. சிவா உங்களுக்கு என்ன என்ன பேர் நீங்கள்?
City Bala,
chit
city Bala
city Bala.
City Bala.
ஆ
City பாலான்னா மீன் கடைன்னு போட்டு விடுமா அப்போ? ஆ சரி.
ஆமாம்,
ஏன் அப்படி பேர் வந்த உங்களுக்கு சிட்டி பாலாண்டு?
ஒரு ப- பட்ட பேர் வச்சுட்டாங்க அந்த நாளையில்.
பட்ட பேரா? City city Bala.
City Bala.
ஆ உண்மையில இப்போ உங்களுக்கு என்ன பேர்? உங்களுக்கு உங்களோட உண்மையான பேர் என்ன?
பாலசுந்தரம்.
ஆ சரி.
வா பாலசுந்தரம்.
அது அதான் நம்ம ரெண்டு
அதான் பேர் ரெண்டுங்க. ஆ அப்படியா? Okay okay okay. City Bala பாலானா தெரியுமா அப்படி? Okay okay okay. அப்படியா? சரி. ஏன்னா உண்மையாக வந்து குளி குளிர தொடங்கிடுது பயங்கரமா. எங்களுக்கு மழைக்கு நனைஞ்சு போட்டோம் பயங்கரமா. சரி ஏன்னா ஓகே சந்தோஷம். பாருங்க இப்போ கஸ்டமர் வந்து மீன் வாங்கினோம். மழை இல்லாட்டிக்கு இந்த இடம் ஃபுல்லாக நல்லா க்ரோட்டாக இருக்கும்.
பொறிக்கண்டா சரி, குழம்பு போட டேஸ்ட் இருக்காது.
இல்லை இல்லை,
வர மீன் தர
முடியாது.
வர மீன் வேணா அதுக்கு மட்டும் தான் பொறிக்கிறதுக்கா
ஆமாம்,
சோப்பரோட்டா சோப்பரோட்டா.
இப்போ பாருங்க, லைட் போட்டாச்சு. அப்படியே மீன் அப்படியே மீனுங்கம்மா. லைட் போட்டால் அப்புறம் பார்க்க வடிவாக இருக்கும். ஓகே,
பார்க்கலாமா? இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு நாங்கள் வீடியோ போட மாட்டோம். நாங்கள் வந்து அப்புறம் வரேன் எப்படியும் ஒரு ரெண்டு நாள் செல்லும்.
ரெண்டாம் செல்லு.
ரெண்டா இன்றைக்கு கிழமை, இன்றைக்கு புதன்கிழமை இல்லை, வியாழன் வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்க்கலாம்.
ஓ
நான் உங்களுக்கு ஐடி தரேன்.
ஓ
செக் பண்ணி அடித்து பார்த்துட்டு உங்களோட வீட்டுக்காரருக்கும் சொல்லுங்க, இப்படி வந்து வந்தது, இப்படி வீடியோ எடுத்தேன்னு சொல்லி. ஏன்னா ஓகே, நான் உங்களை போய் ஐடி தரேன்னா. பேர் வந்து Sun Thanesh. ஓகே, சரி மகளே, இப்போ நாங்கள் இப்போ இதோட முடிக்க போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது
வந்தா என்ன?
அது சும்மா அந்த ஏதோ அந்த கெமிக்கல் ஏதோ அட்டானதாம் கடலில்.
கடையில் கெமிக்கல் வந்து விழுந்துரு போல.
ஓ, கடல் கடலை வந்து கெமிக்கல் இதை வந்து அட்ட அட்டானால நுர மாதிரி வந்துருக்கண்டு.
சுனா சுனாமி இல்லை.
சரி, அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி தான் நாங்கள் முதல் எங்களுக்கு தெரியாது.
ஆ
புறா தெரியும் இப்படி என்னதுக்காண்டி நுர நுர வந்தேன்னு சொல்லி பார்த்துட்டீங்களா?
அது நான் பார்த்தேனே.
Okay okay, அந்த வீடியோ நான் எடுத்து போட்டானே.
கப்பல்ல கப்பல்ல இருந்து கொட்டுப்பட்ட திரவியம் திரவம் என்று சொன்னாங்க.
ஓ அப்படியா, ரைட்,
මේ පාට නිකන්
சரி நாங்கள் ஓகே. இந்த ஐயா வந்து வடிவம் அடுக்கி வைக்கிறாரு. அழகா வட்டின மீனை வந்து எத்தனை மணிக்கு மக்கள் கூட வரையும் அந்த இடத்துல?
ஒரு ஆறு மணி அஞ்சரை மணி அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும்.
ஆறு மணி பிறகு. அப்படியா? ஆ ரைட்டு ரைட் ரைட் ரைட். அப்படி இது அடுக்கி வைக்கிறதுலாம் டெக்னிக் இருக்குண்ணா, சும்மாலாம் வந்து அடுக்கி வைக்கலாம். அது நீட்டாக வடிவா வட்டி கட்டி என்னாங்க. ஓகே,
எந்த ஒரு பொருளும் அடுக்கி இதண்டா தான் வடிவாகவும் இருக்கும்.
வடிவாக இருக்கும் பாக்க. ஏண்ணா? ஓ, வடிவாக இருக்கும்.
பார்க்குறவருக்கு கொஞ்சம் லட்சணமாக இருக்கும்.
ஆமாம்.
இது நாங்கள் குப்பையில் போடுற மாதிரி அப்படி போடக்கூடாது.
என்ன எல்லா மீனும் கலந்து வைக்கிறீங்க போல.
எல்லாம் கலந்து இப்போ கடைக்கு தானே.
ஓ அடதான். ஓகே ஓகே,
நீ யாரும் வந்து கேட்டால் திரளி கண்டு கேட்டால் திரளி எடுத்து கொடுக்கும்.
அப்படியா? ஓகேவா? ஓகே சரி மக்களே, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த கிளிநொச்சி டவுன்ல இருந்து அந்த இரணமாடு குளத்துக்கு போகிற சந்திக்கு பக்கத்தில் வந்து ஐம்பத்தஞ்சாம் கடைன்னு சொல்லி வந்து ஆடிய இந்த இதுக்கு பக்கத்தில் இந்த அண்ணாட கடை இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.